கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முதல் தேதியிலிருந்து ஆண்டவருடைய பிறப்பை திருச்சபையாக குடும்பமாக அனுசரிப்பதிலே அளவற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரத்திலே 23வது வசனம். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் இந்த மாதத்திலே எல்லா இடங்களிலும் ஒலித்து கொண்டிருக்கிற வசனம். இந்த வசனம் தேவதூதன் சொல்கின்ற ஒரு வாசகம். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இம்மானுவேலின் தேவன் இந்த டிசம்பர் மாதத்தை துவங்கியிருக்கிற நாம், அவர் நம்மோடு இருக்கிறார். கடந்த காலத்திலே இருந்தார், இப்போது இருக்கிறார், இருக்க போகிறார். நேற்று, இன்று, நாளை. எப்படி நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருந்தாரோ, கடந்த காலத்திலே உடன் இருந்தவர், நிகழ்காலத்திலே உடன் இருக்கிறவர், எதிர்காலத்திலே உடன் இருக்க போகிறவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு என்றும் நிலைத்திருக்கிறார். அவர் பிறந்த உடனே இம்மானுவேலர் அவர் பிறந்து விட்டார். அந்த செய்தி எல்லாரும் கூட ஆண்டவர் இருக்க போகிறார் என்றுதான் பொருள். அதைதான் இந்த மத்தேயு நற்செய்தியாளர் இம்மானுவேலின் தேவன் அவர் இந்த உலகத்திலே பிறந்து விட்டார், அவர் பிறந்தது மட்டுமல்ல, அனைவரோடும் வாசம் பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். இதனால் இந்த மாதத்திலே ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திப்பார், நம்முடைய வாஞ்சைகளை நிறைவேற்றுவார். இதுல எதிலுமே ஆண்டவர் நம்மை குறைவுபடுத்தாதபடிக்கு நிறைவான பாதையிலே நடத்துவார் இம்மானுவேல தேவன் என்று இந்த மாதத்தை ஆசீர்வாதமாக கர்த்தர் நடத்துவார் என்பதிலே சந்தேகமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.